Episode 144. காற்றின் நடனம். விஜயநகரம் அரண்மனையில் ஒரு அழகான காலை. பல்லக்குகள் பறக்கின்றன, பூக்கள் வாசம் பரப்புகின்றன. ஆனாலும் அந்த காலை தனித்துவமானது. ஏனென்றால் அரசர் கிருஷ்ணதேவராயர் ஒரு புதிர் கேட்டிருந்தார். காற்றின் நடைமுறை என்ன? அந்த கேள்வி அரண்மனையின் அறிஞர்களையும் கவிஞர்களையும் குழப்பியிருந்தது. ஒருவர் சொன்னார், காற்று எதுவும் இல்லாதது, அதன் நடைமுறையை எப்படி விவரிக்க முடியும்? இன்னொருவர் கவிதையாக சொன்னார், அது ஒரு இசை போல் பறக்கிறது. ஆனால் அரசர் திருப்தியடையவில்லை. அந்த நேரத்தில் தான் அரண்மனைக்குள் நடைபோட்டுக் வந்தார் நம்ம தெனாலிராமன். இவர் நுழையும் ஒவ்வொரு முறையும் ஒரு புதுமையும் ஒரு நகைச்சுவையும் ஒரு புத்திசாலித்தனமும் அரண்மனையில் பரவுவதே வழக்கம். மன்னா, இந்த கேள்விக்கு நான் விடை தர விரும்புகிறேன் என்றார் தெனாலி. அரசர் சிறிது ஆச்சரியமாகவும் மகிழ்ச்சியாகவும் கூறினார், சரி தெனாலி, எங்களுக்கு காற்றின் நடைமுறையை விளக்குங்கள். ஆனால் வாக்கியம் அல்ல. ஒவ்வொருவரும் உணர முடிகிற அளவுக்கு விளக்க வேண்டும். தெனாலியின் புதுமையான திட்டம். மறுநாள் காலை அரண்மனையின் மையத்தில் ஒரு சிறிய மேடை அமைக்கப்பட்டது. அனைவரும் கூடினர், மந்திரிகள், பண்டிதர்கள், சேனாதிபதிகள், சாதாரண மக்கள். மேடையின் நடுவே நின்றார் தெனாலி. மன்னா, இன்று நான் காற்றின் நடனத்தை காட்டுகிறேன் என்றார். அரசர் சிரித்தார். காற்று ஆடுகிறதா என்று கேட்டார். ஆம் மன்னா, காற்று ஆடுகிறது. ஆனால் நாம் பார்த்து கொள்ள வேண்டும். அதிர்ச்சியூட்டும் அறிமுகம். அதன்பின் தெனாலி ஒரு பெரிய நூரை பிடித்தார். அதில் பட்டாம் பூச்சிகள், மெல்லிசை இசைக்கருவிகள், தும்பிகள் போன்றவை இருந்தன. அந்த இசை ஆரம்பமானது. தெனாலி தன் துணிகளை காற்றில் அலையச் செய்தார். மெதுவாக அவர் கைகளை நகர்த்தினார். ஒவ்வொரு ஆட்டமும் காற்றின் ஒரு உணர்வாகவே இருந்தது. அவர் துள்ளிக் கொண்டாடினார். தண்டையைப் போல் கை, வாத்தியத்துடன் கால்கள் எல்லாம் காற்றின் அலைப்பை பிரதிபலிக்கின்றன. காற்று சில நேரங்களில் மெதுவாக நகர்கிறது, அது ஒரு மெல்லிசை என்று கூறினார். அவர் மெதுவாக நடக்கத் தொடங்கினார். அவரின் துணி மெதுவாக அசைந்தது. சில நேரங்களில் அதிர்வுகளுடன் வரும், அது ஒரு கோபம் என்றார். பின்னர் அவர் வேகமாக ஆடத் தொடங்கினார். மேடையில் உள்ள மழைமுகில்கள் சுற்றிச் சுழன்றன. அதனுடன் அவர் சுழன்றார். அவரது ஆடல்கள் காற்றின் பல நிலைகளை எடுத்துக்காட்டின. புத்திசாலித்தனமான விளக்கம். நிகழ்ச்சி முடிவடைந்ததும் அரசர் கைதட்டினார். தெனாலி, இது என்ன சூழ்ச்சி? காற்றின் நடைமுறை எனும் புதிருக்கு இது எப்படி விடை? என்றார். மன்னா, தெனாலி சிரித்துக்கொண்டு கூறினார். காற்று என்பது கண்களால் காண முடியாத ஒன்று. ஆனால் அதை உணர முடிகிறது. அதன் நடையை கவனிக்க முடியாது, ஆனால் அதன் தாக்கங்களை அறியலாம். மரங்கள் அசையும் போதும், காகிதம் பறக்கும் போதும், அந்த காற்று எப்படி நடக்கிறது என்பதை நாம் உணரலாம். அந்த உணர்வையே நான் ஆட்டமாக மாற்றி காட்டினேன். காற்று என்பது எப்போதும் ஒரே மாதிரி நடமாடுவதில்லை. அது நிலை பெற்றதும் இல்லை. அது ஒரு நடனம் போல தான், பல பரிமாணங்களுடனும் பல உணர்வுகளுடனும் வந்து செல்லும்.
அரசரின் பாராட்டு. அரசர் எழுந்து நின்று சொன்னார். தெனாலி, உன்னால் தான் எளிய எண்ணங்களை ஆழமான உணர்வுகளாக மாற்ற முடிகிறது. இன்று நீ எங்களுக்கு காற்றை நம் கண்களால் பார்க்க வைத்தாய். உண்மையில் இது ஒரு கலை நிகழ்ச்சி மட்டும் அல்ல, அறிவு கண்காட்சி. அனைவரும் கைதட்டினர். சிலர் நகைத்தனர், சிலர் ஆச்சரியமடைந்தனர். ஆனால் ஒவ்வொருவரும் மனதிலே ஒரே எண்ணம். தெனாலியின் அறிவும் கற்பனையும் கலைப்பார்வையும் ஒப்பற்றது. அந்த நாளிலிருந்து காற்றின் நடனம் எனும் நிகழ்ச்சி அரச அரங்கின் சிறந்த நிகழ்வாகப் புகழப்பட்டது. அந்த நடனத்திற்குப் பின்னாலும் தெனாலியின் நுட்ப அறிவும் நகைச்சுவையும் நம்மை கவர்ந்தது. முடிவு. தெனாலியின் புத்திசாலித்தனமும் கலைப்புலமும் இணைந்தது என்றால் எதுவுமே சாதாரணமாக முடியாது. அதில் ஒரு மாயமும் ஒரு மெருகும் கண்டிப்பாக இருக்கும்.